அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். அதிர்ஷ்டம் இப்படி கூட அடிக்கும். கல் உப்பு பச்சை கற்பூரம் இருக்கா? அப்ப பணம் கொட்டும். செம பரிகாரம். அப்படி என்ன பரிகாரம் அது? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீட்டிலுள்ள கஷ்டமும் வறுமையும் நீங்கி பணம் தங்க வேண்டுமா? ஆரோக்கியம் நீடிக்க வேண்டுமா? கல் உப்பு கற்பூரம் இருந்தாலே போதுமே. இந்த இரண்டு பொருட்களை வைத்து எளிய பரிகாரங்கள் செய்யும் போது வீட்டிலுள்ள துன்பத்தை எளிதில் போக்கிடலாம் என்று சொல்கிறாங்க. எப்படி தெரியுமா? பெரும்பாலான குடும்பங்கள்ல தெரிந்தோ தெரியாமலோ சில செயல்களை செய்து விடுகிறாங்க. இதில் ஒரு சில செயல்கள் நமக்கே எதிர் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அதாவது அறியாமல் செய்யும் பிழைகளால் இப்படியான கஷ்டங்களை நாம் எதிர்கொள்ள நேரிடுகிறது. இத்தகைய சிக்கல்களை எளிய பரிகாரங்கள் மூலம் நிவர்த்தி செய்யலாம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. ஏழ்மை வறுமையை விரட்டி பணவரவை உண்டு செய்யும் பரிகாரங்கள் எண்ணற்ற இருந்தாலும் இந்த இரண்டு வகையான பரிகாரங்களை வாங்க இங்க தெரிஞ்சுக்கலாம். கல் உப்புக்கள் மிகச்சிறந்த கிருமி நாசினி. இந்த கல் உப்பு எப்போதுமே நம்முடைய வீட்டில் இருக்க வேண்டும் என்பாங்க. காரணம், வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் கொண்டு வர செய்யும். இந்த அற்புத சக்தி இந்த கல் உப்புக்கு இருக்கிறதாம். அது மட்டுமல்ல, கல் உப்புக்கள் மகாலட்சுமியின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. எனவே நேர்மறை ஆற்றலை அள்ளி தந்து சகல செல்வங்களையும் வழங்கும் ஐஸ்வர்யமாக பார்க்கப்படுகிறது. இந்த கல் உப்பை பயன்படுத்தி தீபம் ஏற்றி வைக்கும் போது குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும் என்று சொல்லுவாங்க. எனவே பௌர்ணமி நாட்களில் கல் உப்பு தீபம் ஏற்றி வரும்போது தொழில் தடை, வருமான தடைகள் போன்றவை அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் விலகிவிடுமாம். அதே போல ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பை போட்டு அதனுள் எலுமிச்சம்பழத்தையும் போடுங்க. பிறகு நான்கு காய்ந்த மிளகாய்களையும் அந்த பாத்திரத்தின் நான்கு மூலைகளிலும் வைத்து அதனை தலைவாசல் கதவின் உட்புறம் பகுதியில் வைத்து விடுங்க. இந்த கல் உப்பு மிளகாயின் கூர்மையான பகுதிகள் இவை இரண்டுமே எதிர்மறை சக்திகளை ஈர்த்துவிடக்கூடியவை. எனவே வாரம் ஒருமுறை இந்த உப்பு மிளகாயை மாற்றிவிடுங்க. பழைய உப்பு மிளகாயை ஓடும் நீரில போட்டுவிடுங்க.
அதே போல கற்பூரங்கள் சுவாச கோளாறுகளை குணப்படுத்தக்கூடியவை. கற்பூரத்தை வீட்டில் வைத்திருந்தாலே அது காற்றில் பரவி நல்ல நறுமணத்தை தருவதோடு சுவாசத்திற்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடியது. பச்சை கற்பூரம் மனதிற்கு புத்துணர்ச்சி தரவல்லவை. இதன் மனம் நேர்மறை எண்ணங்களை அதிகமாக்கி நல்ல எண்ணங்கள் உணர்வுகள் மேலோங்கச் செய்யும். எனவே பச்சை கற்பூரத்தை வைத்து எளிய பரிகாரங்கள் செய்யலாம். ஒரு கிண்ணத்துல பச்சை கற்பூரம், நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு என அனைத்தையும் ஒன்றாக சேர்த்துக்கங்க. இந்த தட்டை பூஜை அறையின் தென்மேற்கு மூலையில வைத்து விடுங்க. இப்படி வைப்பதால் வீட்டிலுள்ள கஷ்டங்கள் குறையும் என்று நம்பப்படுகிறது. அல்லது பீரோவில் பணம் வைக்கும் இடத்திலையும் வைக்கலாம். கடன் தொல்லை தீர்வதற்காக நீங்கள் பல்வேறு முயற்சிகளை எடுக்கும்போது இப்படி ஒரு பச்சை கற்பூர பரிகாரத்தையும் செய்வதால் விரைவில் பலன் கிடைக்கும். அதே போல ஒரு புதிய தட்டுல கல் உப்பை பரப்பி அதன் மீது ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து மனதில் இறைவனை நினைத்தபடி அந்த கற்பூரத்தை ஏற்றுங்க. அந்த கற்பூரம் எரியும் கல் உப்பு பரப்பிய தட்டை கையில் பிடித்து வீட்டிலுள்ள எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டி எல்லாமே விலக வேண்டும் என்று நினைத்து குலதெய்வ படத்திற்கும் வீடு முழுவதும் தீபாராதனை தீபத்தை காட்டுங்க. இப்போது கற்பூரம் எரிந்து முடிந்ததுமே தட்டிலுள்ள உப்பை ஒரு பாத்திரத்துல கொட்டி அதை கொண்டு போய் வீட்டிற்கு வெளியே ஊற்றிவிடுங்க. செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற கிழமைகள்ல இப்படியே தொடர்ந்து மூன்று வாரங்கள் செய்து வந்தால் குடும்பத்திலுள்ள மொத்த திருஷ்டியும் விலகிவிடும். ஸோ வீட்டிலுள்ள வறுமை நீங்கி பண வரவு அதிகரிக்க இந்த எளிய பரிகாரங்களை நீங்களும் நம்பிக்கையோடு செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.